ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம் சென்னை உயர்நீதிமன்றத்தை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா நம்ம சென்னையில் அமைஞ்சிருக்குதுங்க. இது தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் அமைந்துள்ளது. இதன் முக்கியம் சென்னை உயர் சென்னையில் மிக முக்கியமானது என்னென்னா சென்னை உயர்நீதிமன்றம் தான் சொல்லி ஃபஸ்ட்டு பாயிண்ட்லிங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த உயர்நீதிமன்றத்தின் உலகின் இரண்டாவது உலகிலேயே மிக இரண்டாவது மிகப்பெரிய நீதிமன்றம் எதுனா சென்னை உயர்நீதிமன்றங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, நிதியரசரோட அதில் நீதிபதியோட பதவிக்காலம் எவ்வளோனா சிக்ஸ்டி டூ ஏஜுங்க. நெக்ஸ்ட் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய சுதந்திரம் அடைவதற்கு முன்பே சென்னை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தொடங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து மூன்று நீதிமன்றம் தொடங்கியிருந்தாங்களாம. என்னென்னா மும்பை, கொல்கத்தா, சென்னை, இந்த மூன்று உயர்நீதிமன்றமே சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இருந்திருக்குதாமாங்க. எப்போது சென்னை உயர்நீதிமன்றம் தொடங்கினாங்கன்னா ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி அறுப அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவில் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தை. யாருடைய ஆட்சி காலத்தில் காப்புரிமையின்படி ஓப்பன் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டால் ராஜஸ்தானி நகரத்தில் விக்டோரியா பேரரசோட அவங்களோட ஆட்சி காலத்தில் காப்புரிமை பெற்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது என்ன பார்க்கலாம்னா, தொடக்கத்தில் வந்து சென்னை உயர்நீதிமன்றங்கிறது எப்போ எந்த பேர்ல இருந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் ஆஃப் மெட்ராஸ் என்று தான் ஃபர்ஸ்ட் இருந்திருக்குதுங்க. அதன் பிறகுதான் சட்ட வரைவுகள் ஏற்படுத்தப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ற பெயர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. தற்போது சென்னை உயர்நீதிமன்ற கட்டத்திற்கு முன்னுள்ள அங்கே கொய்யா கொய்யா தோப்புன்னு சொல்லியிருக்கு, அந்த இடத்துல தான் முன்ன வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் செயல்பட்டுட்டு இருந்திருக்குதாமாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மதராசி என்ற பெயர் உள்ள எல்லாமே மாற்றினாங்க. அப்போது கூட வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அப்போ வந்து மதராசு உயர்நீதிமன்றம் என்று அழைக்கப்பட்ட போதிலும் கூட அப்போது கூட அந்த பெயர் மாற்றாமல் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் ஜூலை மாதம் மதராசு உயர்நீதிமன்றத்தை சென்னை உயர்நீதிமன்றமாக பெயர் மாற்றம் செய்ய நடுவண் அரசு வந்து அமைச்சரவை குழுவுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாப்பாங்க. இதனோடு சேர்ந்து அமைக்கப்பட்ட மூன்று உயர்நீதிமன்றங்களான இரண்டு மற்ற இரண்டான மும்பை, கொல்கத்தா உயர்நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்களாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளதுங்க. அதுக்கடுத்தது பார்க்கலாம் வாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வந்து உச்ச நீதி இந்தியாவோட உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியால் நியமிக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் இவரே த இவரே தமிழக அரசின் தலைமை நீதிபதி. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற தலைமை நீதிபதி தானே அந்த அரசோட தலைமை நீதிபதியே இருக்க முடியுங்க. அதுதான் அந்த பாயிண்ட்ல சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்னன்னா, அந்த நீதிபதிக்கு உதவியா வந்து நாற்பது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நிதி முறைமையை புரிவார். ஆமா, அவருடன் துணை சேர்ந்து. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதில் நம்மளுக்கு என்ன தெரியும்னா, அரசு தலைமை வழக்கறிஞர், சென்னை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை வழக்கறிஞர், வழக்கறிஞர் தலைவர், இவரையெல்லாம் நியம நியமனம் செய்வது யாருன்னா மாநில ஆளுநருங்க. அவங்க அந்த வழக்கறிஞர் என்ன என்ன பண்ணுவாங்கன்னா தமிழக அரசுக்கு தேவையான ஆலோசனைகள், அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு வழக்கறிஞராகவும் செயல்படுவாங்க.
அதுக்கடுத்தது உங்களுக்கு என்ன தெரியும்னா, இந்திய இந்தியாவில் உள்ள சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து மேற்பார்வை மேற்பார்வை மையம் மேற்பார்வை இதாக சென்னை உயர்நீதிமன்றம் செயல்படும். அதற்கிளையா இன்னொரு இன்னொன்று இன்னொரு நீதிமன்றம் செயல்படும். அதுதான் மதுரை கிளைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ரெண்டு இந்த ரெண்டு இந்த ரெண்டு நீதிமன்றமே அந்தந்த மாவட்டத்தை தனித்தனியாக செப்பரேட் பண்ணி இதுக்குள்ள வர கேஸெல்லாம் அவங்க ஃபைல் பண்ணுவாங்க, இதுக்கு வரதெல்லாம் இவங்க பார்த்துப்பாங்க. அது எந்தெந்த அமர்வுன்னு சொல்லி வாங்க டீட்டெயிலாக பார்த்துடலாம். முதன்மை அமர்வுங்கிறத சென்னை உயர்நீதிமன்றங்க. அதில் எது எதுனா காஞ்சிபுரம், சென்னைங்க, கோயம்புத்தூருங்க, கடலூர், ஈரோடு, தர்மபுரி, நாம் நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, பெரம்பலூர், சேலம், திருவண்ணாமலை, திருவள்ளூர், வேலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரிங்க. அதுவே மதுரை கிளையோட அமர்வு எதுனா திண்டுக்கல், கன்னியாகுமரி, கரூருங்க, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தஞ்சாவூர், தேனி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளிங்க. இந்த ரெண்டு ரெண்டுக்கு தேவையான மாவட்டங்களை தனித்தனியாக பிரித்து அவங்களோட கே மதுரை கிளை தேவையான கேஸை பார்த்துப்பாங்க. அதே போல் சென்னை உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு தேவையான இதை பார்த்துப்பாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் பெயரை தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் மதுரை கிளையை வந்து தமிழ்நாடு மதுரை கிளை என்றும் பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் நாள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இந்திய பிரதமருக்கு அனுப்பப்பட்டுள்ளதுங்க. இது நல்லா இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for love and support. இதே போல் எல்லா கண்டென்ட்டுமே நீ போட போகிறேங்க. சோசியலில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே ஒரு அனலைஸ் பண்ணி ஒன் ஒன் வீடியோவில் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி தரப்போகிறேன். இம்பார்ட்டன்ட் டாப் ஃபிஃப்டீன் ஜிகே மாதிரி அது மாதிரி போடலான்னு சொல்லியிருக்கிறேன். அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் இதை விட என்ன இதை விட என்னால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேங்க.